கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட அநேகருக்கு இருக்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வி, தேசத்திலே தேவன் ஏன் இதை அனுமதித்தார்? நம்ம நினைக்கலாம், கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கலையா? எத்தனையோ விதமான ஜெபங்களை செய்தோமே தேசத்துல மாறுதல் உண்டாகும்படியாக, ஆனால் கர்த்தர் ஏன் இதை செய்யவில்லை என்று சொல்லி நம்ம அநேகர் அநேக சபைகள், போதகர்கள், பரிசுத்தவான்கள் எல்லாம் நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை செய்திருக்கிறார் என்றால், சுவிசேஷத்தையே அறிவிக்க முடியாதபடிக்கு சட்டங்களை மாற்ற நினைத்த காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் தடை செய்திருக்கிறார். ஆனாலும் இன்னும் அநேகருக்குள்ளே பல கேள்விகள், சோர்ந்து போகிற காரியங்கள், ஏன் முழுவதுமாக கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கவில்லை? அப்போ அதற்கான பதிலை தான் நம்ம தேவனுடைய வசனத்திலிருந்து நம்ம பார்க்கும்போது அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரத்துல ஒரு சம்பவத்திலிருந்து நாம் சுவிசேஷத்தை தேசத்துல அறிவிப்பதை குறித்ததான காரியத்தை நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். முதலாவது நம்ம நல்லா கவனிச்சோம்னா, தேவனுடைய சுவிசேஷம் பரவுவதற்கும் ஆட்சியாளர்களுக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. எந்த ஆட்சி இருந்தாலும் அந்த பல இடங்கள்ல எந்த விதமான மனிதர்கள் இருந்தாலும் தேவனுடைய சுவிசேஷம் பரவ வேண்டும் என்கிற நாட்கள் வரும்போது அந்த சுவிசேஷம் பரவி சென்றதை நாம் பார்க்கிறோம். அநேக கொடூர ஆட்சியாளர்கள் காலத்தில் கூட சுவிசேஷம் பரவின சம்பவங்களையும் நாம் சரித்திரத்திலே பார்க்கிறோம். அப்ப இந்த நாளில் தேவனுடைய ஊழியத்தை இன்னும் இந்த தேசத்துல செய்ய, சுவிசேஷத்தை தேசத்துல இன்னும் கொண்டு போக கர்த்தர் இன்றைக்கு நம்மிடத்துல பேசுகிற காரியம் என்னன்னா, அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் அதுல ஒரு சம்பவம் வருகிறது. அதாவது அங்கே எல்லாரும் பார்க்கும்படியாக தேவாலய வாசலில இருந்த சப்பானியாக ஒரு மனுஷனை பேதுருவும் யோவானும் தூக்கி விடுறாங்க. அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலருடைய கைகளினாலே அநேக அற்புத அடையாளங்கள்லாம் நடக்குது. அன்றைக்கு இருந்த அந்த அரசாங்கம் என்ன நினைத்தது, அல்லது யூதர்கள் என்ன நினைத்தாங்கன்னா, யூத தலைவர்கள் இயேசுவை சிலுவையில் அறைஞ்சிட்டா அதுக்கப்புறம் நமக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைச்சாங்க. ஆனா இன்றைக்கு அதே அடையாளங்களும் அற்புதங்களும் சீசர்கள் கைகளினாலே நடக்கிறபடினாலே மிகவும் பயந்தார்கள். என்ன, இது ஒரு காரியத்தை நம்ம முடிச்சிட்டோம்னு நினைச்சோம், ஆனா இது தொடர்கிறதே என்று பயந்தார்கள். அப்ப அந்த பயந்த அந்த இடத்துல அந்த இடத்துல அவர்களை அழைத்து, அவர்களை அடித்து, அவர்களை பயமுறுத்தி இனிமே இயேசுவின் நாமத்தை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அனுப்புறாங்க.
அப்போ அவங்கள அவங்க விடுதலையாக்கப்பட்டவங்க வந்து சபைகளில் வந்து இதை சொல்கிறாங்க, விசுவாசிகள்கிட்டையும் மிச்சம் இருந்த பரிசுத்தவான்கள்ட்ட இதை சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியாக எங்களை அவர்கள் அடித்து மிரட்டி இருக்கிறாங்க, எங்களுக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது, எப்படி நம்ம இயேசுவின் நாமத்தை சுவிசேஷத்தை சொல்லுவது அப்படின்னு சொல்லி பயந்துருக்கிறதான அந்த வேலையில் சபையார் வேற ஒன்றும் சொல்லலை. நம்ம இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், இந்த மாதிரியான ஆளுகை செய்கிறவர்கள் நமக்கு வேண்டாம், அப்படி எதுவுமே சொல்லலை. அதுதான் நமக்கு வேதத்தினுடைய ஒரு பெரிய நல்ல ஒரு முன் உதாரணம். உடனே சபை முழங்கால் படியிட்டு ஜெபிக்க ஆரம்பிக்கிறது, ஜெபிக்க ஆரம்பிக்கிறது. கருத்தா எல்லாரும் ஜெபித்தாங்க, எல்லாரும் கருத்தா ஜெபித்தாங்க. என்னன்னு ஜெபித்தாங்க? தங்களை பயமுறுத்தினவர்களை அடிக்கவோ அவர்கள் இல்லாமற் போக வேண்டும் என்றோ அப்படியெல்லாம் ஜெபிக்கல. அதுக்கு பதிலாக ஒன்னே ஒன்று ஜெபிச்சாங்க, ஆண்டவரே அவர்கள் பயமுறுத்துதல்களை கவனியும். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நடக்கிற அடையாளங்களும் அற்புதங்களும் தொடர்ந்து எங்களுடைய சபைகளை தேசத்துல நடக்கட்டும். அது மாத்திரமல்ல, தேவ ஊழியர்களுக்கு தேவ வசனத்தை சொல்லுகிற தைரியத்தை கொடுங்க. இன்றைக்கு ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, சோர்ந்து போகாதிருங்கள், சோர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்திலே நாம் அறுப்போம். இந்த தேசத்துல ஒரு எழுப்புதல் குறிக்கப்பட்டிருக்கிறது, அது பெரும் திரளாய் வரப்போகிறது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் நாம் செய்ய வேண்டியது என்ன? ஏதோ ஒரு அரசாங்கத்தையோ அரசாங்க காரியங்களையோ அல்லது ஏதாவது நடக்குமா என்று சொல்லி பலவிதமான சந்தர்ப்பங்களில் அரசியல்வாதிகள் யோசிப்பதை போல யோசிக்கிறதை விட்டுட்டு சபைகள், இதை தான் ஆண்டவர் நான்கு வருடமாக சொல்றாரு, முதல்ல ஜெபிக்கிறதுல. இந்த ஆதி அப்போஸ்தல திருச்சபை யாருக்காக ஜெபித்தது? யாரோ ஒருத்தர் தெரியாத ஊழியர்களுக்காக ஜெபிக்கவில்லை. அவர்களுடைய சுவிசேஷகர்கள், அவர்களுடைய அப்போஸ்தலர்கள் என்று சொல்லப்படுகிற மிஷினரிகள், இவர்களுக்காக ஜெபித்தார்கள். பேதுருவும் யோவானும் மற்ற பத்து பதினோரு அப்போஸ்தலர்களும் அடிபட்டு நொறுக்கப்பட்டதை அறிந்து அவர்களுக்காக ஜெபித்தார்கள். இன்றைக்கு ஒவ்வொரு சபையில் இருக்கிற விசுவாசிகளே, நீங்கள் ஜெபிப்பதற்கு உங்கள் சபையிலே அப்போஸ்தலர்களும் சுவிசேஷகர்களும் இருக்கிறாங்களா? சொல்லலாம், நாங்கள் வந்து அந்த ஸ்தாபனத்தில் ரெண்டு மிஷினரியை தாங்குறோம், இந்த ஸ்தாபனத்தில் ரெண்டு மிஷினரியை தாங்குறோம், எல்லாம் உண்மைதான், அது நல்லது தான். ஆனால் உங்கள் சபைக்கென்று சொல்லி ஒரு போதகர் இருப்பது போல ஒரு மிஷினரியோ சுவிசேஷகரோ இருந்தால்தானே ஆதி அப்போஸ்தலர்கள் போல ஜெபிக்க முடியும். ஏதோ ஒரு ப்ரேயர் ரெக்வஸ்ட் வந்து வாட்ஸ்அப்பில் வரும், இந்த இந்த ராஜஸ்தான் மாநிலத்தில், இந்த குஜராத் மாநிலத்தில், இந்த உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ஊழியர் அடிக்கப்பட்டார். உடனே எல்லாரும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஜெபிப்பாங்க, நல்லது தான். ஆனால் அந்த மனிதர் யார்? அவரை இதற்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கிறோமா? அவர் எந்த விதமான ஊழியம் செய்கிறார்? அவர் எப்படி அடிக்கப்பட்டார்? அவருடைய நிலை இன்றைக்கு என்ன? இப் இன்னும் அவர் பிரச்சனைகளை சந்திக்கிறாரா? இதெல்லாம் நமக்கு யார் சொல்ல போறா?
அந்த அடிக்கப்பட்ட ஒரு ஊழியர் ஒரு சபையோடு கூட ஐக்கியப்பட்டிருந்தால், அல்லது ஒரு சபை அந்த ஊழியரை தன்னிடத்தில் கொண்டிருந்தால், அந்த சபையிலிருந்து ஜெபிக்கிற ஜெபம்தான் வல்லமை உள்ளது. இங்கே அப்போஸ்தலர்கள், அப்போஸ்தல திருச்சபையின் மக்கள் யாருக்கோ ஜெபிக்கல, தங்களுடைய சபையின் ஊழியர்களுக்காக ஜெபித்தார்கள். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னதை செஞ்சாதான் அற்புதம் நடக்கும். கற்சாடிகள்ல நீரை நிரப்புன்னு சொன்னா நீரை நிரப்பினால்தான் அற்புதம். உங்களிடத்துல என்ன இருக்குதுன்னு ஆண்டவர் கேட்டார். அப்ப சொன்னாங்க, ஐந்து அப்பமும் இரண்டு மீனும். அப்ப ஜெபம் எப்பொழுது வல்லமை உள்ளதாய் மாறும். இன்னைக்கு நம்ம ஜெபிக்கலையே, ஆண்டவரே ஊழியக்காரர்களுக்கு தைரியத்தை கொடுங்க, அநேக அடையாளங்கள் அற்புதங்கள் நடக்கணும்னு. ஆனா முழுமையா நம்முடைய தேசத்துல அதை பார்க்க முடியல. அடையாளங்களும் அற்புதங்களையும் நம்ம பார்க்க முடியல. இன்றைக்கு கிறிஸ்தவம் என்பது செத்துப்போன நிலைமையில தான் இருக்கு. நான் ஒன்று காரியத்தை சொல்லுகிறதை தவறாக நினைக்க வேண்டாம். இயேசு கிறிஸ்துவை குறித்த சுவிசேஷத்தை அறிவிப்பது அடையாளங்களிலும் அற்புதங்களினாலும் மாத்திரமே. பின்பு தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து சுவிசேஷம் சொல்லும் போதுதான் அந்த சுவிசேஷம் வேகமாக பரவும். இன்னைக்கு எப்படி மாறிடுச்சுன்னா, ஏதோ ஹாஸ்பிட்டல் நம்ம கிறிஸ்தவங்க கட்டணும், ஏதோ ஸ்கூல் நடத்தணும், அது மூலமா இயேசுவின் அன்பை வெளிப்படுத்தி சுவிசேஷம் சொல்ல வேண்டும். இதற்கான ஆதாரம் வேதத்துல எங்க இருக்கு? அப்போ ஆதி மிஷினரிகள் அதை செய்தார்கள் என்றால், முதல்ல சுவிசேஷத்தை சொல்லி ஆண்டவருடைய அடையாள அற்புதத்தை காண்பித்து அவர் மெய்யான தேவன் என்பதை நிரூபித்து பின்பு அந்த மக்களுடைய நிலைமைக்காக பரிதாபப்பட்டு இதையெல்லாம் செஞ்சாங்க. ஆனா நமக்கு இன்னைக்கு சுவிசேஷம் என்றாலே ஹாஸ்பிட்டல் கட்டுவது அல்லது ஏதோ ஒரு ஸ்கூல் கட்டுவது, அதன் மூலமாக ஆண்டவருடைய அன்பை காண்பித்து அப்படின்னா இன்னைக்கு இந்திய தேசமே ரட்சிக்கப்பட்டிருக்கணும். கிறிஸ்தவ ஆஸ்பத்திரிகள் இல்லாத மாநிலமே கிடையாது, மாவட்டங்களே கிடையாது, ஸ்கூல்கள் இல்லாத மாவட்டங்களே கிடையாது. அப்ப ஆண்டவருடைய சுவிசேஷம் பரவணும்னா ஒரு வழிதான், அது அடையாளங்களும் அற்புதங்களும். செத்துப்போன ஆண்டவரை நம்ம அந்த தேசத்துக்கு சொல்ல, உயிருள்ள தேவனை சொல்லி கொண்டிருக்கிறோம். மிச்ச மதங்களுக்கும் நமக்குள்ள ஒரே விசுவ வித்தியாசம், இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறவராக அன்றைக்கு ஆதி அப்போஸ்தல திருச்சபை காண்பித்தது. இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியதை செய்யாம அவர் அற்புதங்கள் செய்யலைன்னு சொல்லிட்டு வேற விதத்துல சுவிசேஷத்தை பரப்பலாம் அப்படின்னு நினைக்கிறோம். வெறுமனையே வார்த்தையை சொல்வதனால் அல்ல, இந்த ஜனங்களுடைய கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிறது. முதல்ல அது திறக்கப்படணும்னா அவங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கணும், அதுக்குதான் அற்புதம். அப்ப சில பேர் கிறிஸ்தவங்களே சொல்லுவாங்க, எல்லா ஹாஸ்பிட்டலில் உள்ள போய் நீங்க ஜெபம் பண்ணுங்க எல்லாரும் சுகமடைஞ்சு வீட்டுக்கு. அதுக்கல்ல, குருடனுக்கு கண் திறக்கப்படணும், அதுக்கு ஒரு அற்புதம், அவ்வளவுதான். இயேசு கிறிஸ்து தேவன் என்று காண்பிப்பதற்காக அடையாளங்கள், அற்புதங்கள். அதற்கு பின்பாக வாழ்க்கையில பிரச்சனையே வராதா? பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும், அதெல்லாம் வேற காரியங்கள். அப்ப நம்முடைய தேசத்துல இன்றைக்கு குருடாக்கப்பட்டிருக்கிற ஜனங்கள், தெய்வ பக்தியினால நிறைந்த நம்முடைய தேசத்துல இந்த அடையாளங்களும் அற்புதங்களும் நம்ம ஜனங்களுக்குள்ள நடக்கும்போது தான் இயேசு கிறிஸ்துவை உயிரோடு இருக்கிறவராக காண்பிக்க முடியும். அது எப்போ நடக்கும்? சபைகள் ஜெபிக்கணும். அதாவது சபைகளுக்குள்ள ஐந்து விதமான ஊழியர்கள் இருக்கணும். இன்றைக்கு போதகர் என்கிற மேய்ப்பர் மட்டும்தான் நம்ம சபையில இருக்காரு. அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, அவருக்கு ஏதாவது உடல் சுகமில்லாம போனா சபையெல்லாம் சேர்ந்து கண்ணீர் விட்டு ஜெபிக்கிறோமே. ஆனா நம்முடைய சபைக்குன்னு ஒரு மிஷினரியோ ஒரு சுவிசேஷகரோ யாராவது தீர்க்கதரிசிகளோ இருக்கிறாங்களா? அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா நம்ம கண்ணீர் விட்டு ஜெபிக்க முடியுதா? ஏன்னா நமக்கு யாருன்னே தெரியாது. நம்முடைய சபையின் சுவிசேஷகர் யார்? சுவிசேஷகர் இல்லாமல் எப்படி சுவிசேஷம் பரவும்? அப்ப அன்றைக்கு ஆதி அப்போஸ்தலர்கள் அந்த ஊழியர்களுக்காக ஜெபிக்கும் போது அவர்களுக்கு முழு தைரியத்தை கொடுத்து உம்முடைய கைகளினாலே உம்முடைய இயேசுவின் நாமத்தினாலே அடையாளங்கள் அற்புதங்களை நடக்கும்படி செய்யும் என்று ஜெபித்தார்கள். உடனே அந்த இடம், கூடியிருந்த இடம் அசைஞ்சது. அவங்க சொல்லப்படுது தெய்வ ஆவினால் நிரப்பப்பட்டு வேத வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். அப்ப இன்னைக்கு நம்முடைய தேசத்தில் உள்ள ஊழியர்களுக்கு தைரியம்தான் தேவை. யார் ஆட்சியாளர்களாக இருக்கட்டும், தேவனுடைய அடையாளம் அற்புதம் நடக்கணும். அதுக்கு சபைகள் இன்றைக்கு இருப்பதை விட்டு விட்டு வெறும் ஆலயத்துக்கு போவது, ஆராதிப்பது, வீட்டுக்கு போவது, போதகர்களும் ஆராதனை நடத்துவது, வீட்டுக்கு போவது, அல்லது சொந்த தேவைகளுக்காக உபவாச ஜபங்கள், முழு ஜபங்களை நடத்துவது, இதுதான் ஆலயம்னு நினைச்சு தப்பா நினைக்கிறோம். கர்த்தர் ஆறு கற்சாடிகளில் தண்ணியை நிரப்புனா அதை நிரப்பி ஆறுகளை கரெக்டாக நிரப்பணும். அப்போ இன்றைக்கு ஒரே ஒரு போதகர் என்கிற கற்சாடியை மட்டும் நிரப்பிட்டு நம்ம சபைகளில் அற்புதம் நடக்கவில்லை என்று சொல்கிறேன். இது ஒரு எச்சரிப்பாக சொல்கிறேன். யார் யாரெல்லாம் தேசத்துல சுவிசேஷம் பரவணும், யார் யாரெல்லாம் தேசத்துல நடக்கணும்னா இதை கேட்டால் தான் நடக்கும். உங்கள் சபைக்கு ஒரு சுவிசேஷகர், உங்கள் சபைக்கு ஒரு மிஷினரி, உங்கள் சபைக்கு ஒரு தீர்க்கதரிசி இருக்க வேண்டும். யார் விரும்பினாலும் விரும்பாட்டாலும் இருக்கணும். ஆனால் ஆண்டவர் அதை தான் ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரத்தில், எபேசியர் நாலாம் அதிகாரத்தில் சபை இப்படித்தான் இருக்கணும்னு ஏற்படுத்தினார். பவுல் ஆலோசனையாக சொல்லவில்லை, தேவனிடத்திலிருந்து பெற்றேன் என்று சொல்லவில்லை, ஏற்படுத்தினார். முதல்ல அந்த முறைமையை ஏற்படுத்துவோம். பின்பு அந்த ஊழியர்களுக்காக அப்போஸ்தல ச திருச்சபை ஜெபித்தது போல ஜெபிப்போம். ஆண்டவர் முழு தைரியத்தோடும் என்னுடைய இந்த மாநிலத்தில் ஊழியம் செய்கிற இந்த சகோதரன் ஊழியம் செய்ய அவருக்கு வர்ற பிரச்சனைகளை தினந்தோறும் சபை கொண்டு ஜெபிக்க வேண்டும். இன்றைக்கு சபைகளில் ஜெபம் குறைஞ்சிருச்சு.
இன்றைக்கு ஜெபம் என்றாலே ஒரு பர்டிகுலர் டைம் சொல்லி நாலு பேர் மைக்கை பிடிச்சி பாட்டு பாடி நாலு வசனங்க நாலு ப்ரேயர் பாயிண்ட்ஸை சொல்கிறதுன்னு நினைக்கிறோம். ஆனால் இல்லை, வருகிற காலங்களில் சபைகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் திறந்திருக்க வேண்டும். யார் வேண்டுமானாலும் சபைக்குள்ள வந்து தேசத்துக்கோ எந்த ஒரு காரியத்துக்கோ ஜெபி கதறி அழுது ஜெபிப்பதற்கான அந்த வாசலை சபையினுடைய போதகர்கள் அதனுடைய பொறுப்பாளர்கள் உருவாக்கி கொடுக்கணும். ஏன்னா ஜெபம் இல்லாமல் ஜெயம் இல்லை. அதே போல் பர்டிகுலராக ஜெபிக்க என்னுடைய ஊழியக்காரர்கள், எங்களுக்கு தெரிஞ்ச ஊழியக்காரர், அப்போ அதனுடைய வேதனை நமக்கு புரியும், அவரை நம்ம பார்த்துருப்போம். அடுத்து அவருடைய ஃபீட்பேக் கிடைக்கும், அந்த பட்டணம் ரட்சிக்கப்படும், அந்த மாவட்டம் ரட்சிக்கப்படும், அந்த மாநிலம் ரட்சிக்கப்படும். இது இல்லாமல் ஏதோ நம்ம ட்ரெடிஷனில் யாரோ சொன்னாங்க, ஐயோ ஊழியருக்காக ஜெபிக்காட்டா பாவம்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஊழியக்காரர் பேரை சொல்லி கொண்டிருப்பதில் நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்முடைய சபைக்கு அந்த ஊழியர் சுவிசேஷகர்கள் இருக்கணும், அவர்களுக்காக ஜெபிக்கணும். அப்பொழுது ஆதி அப்போஸ்தல திருச்சபையில் நடந்த அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும். அதன் மூலமாகத்தான் இயேசுவே தெய்வம் என்று சொல்லி தேசத்துக்குள்ளே ஒரு பெரிய மாறுதல் வரும். இதை அறிந்து கொள்ளுவோம். கர்த்தர் தேசத்துல பெரிய காரியங்களை செய்வார். எழுப்புதல் தேசத்துக்கு, நம்முடைய தேசத்துக்கு, இந்திய தேசத்துக்கு அது வரும். கர்த்தர் மாபெரும் காரியத்தை செய்வார். நம்ம எல்லாம் இணைந்து தேவனுடைய சபைகளை இருபத்தி நான்கு மணி நேரம் ஜெபிப்போம். ஏதோ மைக்கில் நின்று நாலு பேர் சொல்லி இல்லை, சபைகள் திறந்திருக்கட்டும், விசுவாசிகள் வந்து கதறி அழுது எந்த நேரத்திலும் ஜெபிக்கட்டும். யாரும் நம்ம பார்க்க வேண்டாம், எந்த யூடியூப்லேயும் ரிலே பண்ண வேண்டாம், எந்த காரியத்தையும் செய்ய வேண்டாம். சபைகளாக விசுவாசிகளாக இதை செய்தால் மாத்திரம்தான் தேசத்துல சுவிசேஷம் பரவும். அப்போ சுவிசேஷத்திற்கான ஒரு வாஞ்சையே இல்லாதபடிக்கு பலர் இருக்கிறார்களே, அவர்களை குறித்து நமக்கு கவலையே கிடையாது. உண்மையான சபைகள் எழும்ப வேண்டும், கர்த்தருக்காக நியமிக்கப்பட்ட சபைகள் எழும்ப வேண்டும். ஐந்து விதமான ஊழியர்கள் சபைகளுக்குள்ளே இருக்க வேண்டும். சபை அவர்களோடு சேர்ந்து ஊழியம் செய்ய வேண்டும். இது நம்முடைய தேசத்தில் இந்த மாற்றம் நடந்தால் தான் ஒரு மாபெரும் எழுப்புதலை நாம் காண்போம். அதற்கு எந்த ஆட்சியாளர்கள் இருந்தாலும் நமக்கு தடை கிடையாது. இதை நன்றாக ஒவ்வொரு கிறிஸ்தவனும் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.